ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மகாளய அமாவாசை முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும் புரட்டாசி அமாவாசை எப்போது வருகிறதுங்கிற நேரத்தை பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசையும் திதி கொடுப்பதற்கான முக்கிய நாளாக இருந்தாலும் முக்கோடி அமாவாசைன்னு சொல்லக்கூடிய 3 மாதத்தில் வர அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாத அமாவாசை, தை மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை. இந்த 3 மாதத்தில் வர அமாவாசை திதியில் ஆண்டு முழுவதும் அமாவாசை தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க முறைப்படி பித்திருக்காரியமும் தர்ப்பணமும் செய்வது முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைய உதவும். இதில் ஆண்டு முழுவதும் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு இல்லை முன்னோர்களுக்கு எந்த விதமான பித்திரு காரியங்கள் செய்யலைனாலும் கூட புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை அன்று ஒரு நாள் செய்தாலே ஒரு ஆண்டு செய்வதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாத அமாவாசைக்கு மகாளய அமாவாசை அப்படின்னு பெயர் இருக்கு. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கான காரியங்கள் சிரார்த்தம் செய்வதற்கான நாட்களாகவே ஒதுக்கப்பட்டிருக்கு. இதனால தான் புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசைக்கு மகாலய அமாவாசை அப்படின்னு பெயர். பொதுவாகவே இறந்தவங்களுக்கு முறைப்படி காரியங்கள் செய்வது அவசியம். இல்லைன்னா அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் பித்ருலோகத்திற்கு போகாமல் பூமியிலேயே சுற்றி திரியும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான கருத்து. குறிப்பிட்ட நேரத்தில் இது போன்ற காரியங்கள் செய்ய முடியாமல் போனாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை அன்று செய்வது பித்ருதோஷத்தை போக்கி குடும்பத்திற்கு முன்னோர்களின் ஆசியை பெற்றுக் கொடுக்கும். இந்தியா முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை அன்று நீர்நிலைகளில், கடற்கரைகளில், முக்கூடல் சங்கமங்கள்லாம் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அமாவாசைக்கு சிரார்த்தமும் தர்ப்பணமும் செய்வாங்க. இந்த 2025 மகாலய அமாவாசை தேதி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி, 21/9/2025 புரட்டாசி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வருது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:02 அமாவாசை திதி தொடங்குது. அதே போல் திங்கட்கிழமை அதிகாலை 1:22 அமாவாசை திதி முடியுது. மகாலய அமாவாசை திதி ரொம்ப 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 விசேஷமானது. இந்த நாளில் நிச்சயமாக தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலை நேரம் சூரியன் உதயமாகும் காலகட்டத்தில் கொடுப்பது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா மதியம் 12 மணிக்குள்ளார தர்ப்பணம் கொடுத்துறது நல்லது. செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய உதயம் காலையில் 6:19, சூரிய அஸ்தமனம் மாலை 6:20.
படையல் போடக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அதனால 1:30 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் படையல் போட்டு படைச்சிட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். கடன்களிலேயே பெரிய கடன் அப்படின்னா பிதுர் கடன் தான். நம்முடைய பித்ரு கடனை தீர்க்காமல் நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும், எத்தனை கோவில் குளம் போனாலும், எத்தனை தான தர்மம் செஞ்சாலும் சரி, எதுவுமே நமக்கு பலன் தராது. நம்முடைய குலதெய்வமே கூட நமக்கு அருள் புரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குலதெய்வம் நமக்கு அருள் புரியணும்னா பித்திருக்களோட அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தலையாய கடமையான இந்த பித்திருக்கடனை தீர்க்க வழிபடும் முறை தான் இந்த அமாவாசை வழிபாடு. அதுலேயும் மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வருடத்தில் எந்த நாட்களில் அமாவாசை வழிபாடு தவறினாலும் இந்த நாளில் தவறக்கூடாது. இந்த அமாவாசையில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஒன்று, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. இன்னொன்று, நம்முடைய பித்தர்களுக்கு படையலிட்டு வணங்குறது. இந்த படையல் போடுறதுல நம்ம சில விஷயங்களை நம்ம சரியாக நம்ம பின்பற்றணும். முன்னோர்களுக்கு பிடித்தமான பலகாரங்களை செய்து அவங்க படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வச்சு படையலிட்டு வணங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வணங்கின சாதத்தை காக்கைக்கு உணவாக வைக்கணும். இப்படி காக்கைக்கு வைக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களே வந்து அதை சாப்பிட்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த படையல் சாப்பாட்டில் ஒரு சில உணவுகளை கட்டாயம் தவிர்க்கணும். அந்த நாளில் மகாலய அமாவாசைனால அகத்திக்கீரையை தவிர வேற எந்த கீரையும் நம்ம சமைக்கக்கூடாது. அதே போல் சமைக்கப்படக்கூடிய உணவுல சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அதில் துவரம் பருப்பை வந்து வைக்காம பாசிப்பருப்பு கொண்டு சாம்பார் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதோட இந்த படையல்ல இந்த காய்கறிகளை சேர்த்தா நம்முடைய பித்ரு கடன் விரைவில் தீரும். அதுவும் என்னங்கிறதை இப்போ பார்த்துருவோம். சமைக்க வேண்டியது கட்டாயம் அகத்திக்கீரை சமைக்கணும், வேற எந்த கீரையும் சமைக்கக்கூடாது. துவரம் பருப்பை தவிர்த்துட்டு பாசிப்பருப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். வாழைக்காய் கட்டாயமாக நம்ம சேர்க்கணும். வாழைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், பாகற்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, கொத்தரங்காய், பிரண்டை, புடலங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, இந்த காய்கறிகள்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பயன்படுத்தணும் அப்படின்னு இல்லை, இதில் குறிப்பிட்டு உங்களால் முடிந்ததை நீங்கள் சமைக்கலாம். இந்த காய்கறியில் உங்கள் முன்னோருக்கு விருப்பமான உங்களால் முடிந்த காய்கறிகளை படையலில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உளுந்து வடை தட்டுறீங்கன்னா அதில் வெங்காயம் சேர்க்கவே கூடாது. வெங்காயம் சேர்க்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வழிபாட்டில் கட்டாயம் இளநீர் வந்து வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு செய்வதே நம்ம முன்னோர்களை சாந்தப்படுத்தி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தான். இப்படியான இந்த வழிபாட்டில் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மன நிறைவோடு செய்யணும். அப்படி சமைக்க இந்த சாப்பாட்டை யாராவது ஒருத்தரை வீட்டிற்கு அழைத்து நம்ம சாப்பாடு போடலாம். யாருக்காவது தானமாக உணவு வாங்கி கொடுத்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு அழைத்து சாப்பாடு போட்டாலும் சரி, இந்த ரெண்டை செய்யும் பொழுதும் உங்களுடைய முன்னோரே அவங்க மூலமாக வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு போவாங்க, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மகாலயபட்ச அமாவாசை படையெல்லாம் நல்ல முறையில் சமைத்து இலை நிரப்ப படையலிட்டு முன்னோர்களின் அருளையும் ஆசையும் பெற்று இன்புற நம்ம வாழணும். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் பக்கத்தில் உள்ள ஒரு விநாயகர் கோவிலுக்கோ அல்லது பக்கத்தில் உள்ள உங்கள் எந்த கோயில் இருந்தாலும் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி மனதார முன்னோர்களுக்காக வேண்டிக்கிட்டு வரலாம். முன்னோர்கள் பேரில் அர்ச்சனை கூட செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ எதுவுமே செய்ய முடியலனாலும் ஒரு தீபம் ஏற்றி மனதார வழிபடுவது மிக மிக அவசியமான ஒன்று. அமாவாசையில் இப்போ தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, இதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒன்று. இதெல்லாம் செஞ்சுட்டு நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு, நம்முடைய வறுமை நீங்குவதற்கு அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகார, தாந்திரிக பரிகாரத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இது நிறைய பேர் வீடுகளில் இன்றளவு ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய கஷ்டம்னா அது பண கஷ்டம், வறுமை தான். ஒவ்வொரு வீட்லேயுமே இது தலைவிரிச்சு ஆடுது. செலவுங்கிறது கட்டுக்கடங்காமல் போகுது. இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். முன்னோர் வழிபாட்டை 12 மணிக்கு முன்னாடி முடிச்சிடுங்க. அடுத்து படையல் போட்டு நிறைவாக எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம். முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இதனை நீங்கள் செஞ்சிங்கனாலே கண்டிப்பாக அவங்களோட ஆசிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். அவங்களோட ஆசையை பெற்ற இந்த நாளில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்வது அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும். இதற்கு உங்களுக்கு தேவையானது குப்பை மேனி வேர் தான். இது ரோட்டோரத்தில் நிறைய இடத்துல இருக்கும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடமா பார்த்து அந்த செடிக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரை தெளித்து, இது என்னுடைய தேவைக்காக நன்மைக்காக மட்டும் இதை நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த செடிக்கிட்ட சொல்லி அதுக்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அந்த செடியை வந்து வேரோட அப்படியே பிடுங்கிடுங்க. அமாவாசை நாளில் மாலை 5 மணிக்கு மேலே இந்த குப்பைமேனி வேரை பிடுங்கிடுங்க. நீங்கள் 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோரையும் மனதார வணங்கிக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த குப்பைமேனி வேரை நீங்கள் வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரே ஒரு வசம்பையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு உங்கள் பண கஷ்டம் எல்லாம் தீரணும்னு மனதார குலதெய்வத்தை, முன்னோர்களை, மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. இந்த கிண்ணத்தை உங்களுடைய கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை இந்த வேர் வசம்பு தன் வசப்படுத்திக்கொள்ளும். கடைசியாக தீபதூபம் காட்டி உங்கள் வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. 1 மணி நேரம் இந்த 2 பொருளும் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். இந்த கிண்ணத்தை அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வச்சிடலாம். நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ, பணம் நகையெல்லாம் வச்சு புழங்குறீங்களோ அந்த இடத்துல இந்த கிண்ணத்தை வச்சாலே போதுமானது. உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை அந்த நிமிடத்தோடு விலக தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானம் பெருக தொடங்கும். வருமானம் சேமிப்புலையும் தங்கும். கடன் சுமை படிப்படியாக குறையும். தேவைக்கு அதிகமாக நம்ம கடவுள்கிட்ட கேட்க போகிறதுல நம்மளோட நம்ம தகுதிக்கு ஏற்ப, நம்முடைய தேவைக்கு ஏற்ப நம்ம கடவுள்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டோம், பிரார்த்தனை வச்சோன்னா நிச்சயமாக அது பலிக்கும். இதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த குப்பைமேனி வேரும் வசம்பும். ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். இதை வைத்து அமாவாசையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் கடின உழைப்போட முயற்சியோட இது போன்ற நல்ல நாளில் இந்த அருமையான ஒரு அற்புதம் வாய்ந்த சக்தி வாய்ந்த மகாலய அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நல்ல பலன் உங்களை கிடைக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். முன்னோர்களோட ஆசையும் குலதெய்வத்தோட ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.